கிருஷ்ணா, ஞானம் என்பது அன்பில் பிறப்பதா? எப்போதும் அன்புடன் என்னை வழிபடுவோருக்கு நான் ஞான யோகத்தை அளிக்கிறேன். அதனால் அவர்கள் என்னை அடைவார்கள். அப்படியெனில் ஞானம் எப்படி கிடைக்கும்? நிறைய புத்தகங்களை படிப்பதின் மூலமா? படித்தவர்கள் சொல்வதை கேட்பதன் மூலமா? நிறைய சிந்திப்பதன் மூலமா? அல்லது இவை அனைத்தின் மூலமா? உண்மையான ஞானம் மிகப் பரந்துபட்டது. அதை ஒரு வாழ்நாளில் படித்து கேட்டு அறிந்து கொள்ள முடியுமா? அதற்கு முன்னால் நம்மால் ஏதாவது ஒன்றைப் பற்றி முழுவதுமாக அறிந்து கொள்ள முயற்சி செய்வோம். ஒரு உப்புக்கல்லை பற்றி நம்மால் முழுவதுமாக அறிந்து கொள்ள முடியாது. அதைப் பற்றி ஆராய முற்பட்டால் அது போய்க்கொண்டே இருக்கும். அதற்கு முடிவே இல்லை. ஒரு சின்ன உப்புக்கல்லை நம்மால் முழுவதுமாக அறிந்து கொள்ள முடியாது என்றால் மீதி உள்ளவற்றை எவ்வாறு அறிந்து கொள்வது? எப்போதும் என்னை அன்புடன் வழிபடுபவர்களுக்கு நான் ஞான யோகத்தை தருகிறேன். இங்கு என்னை என்று சொல்வது கண்ணன் என்ற ஒரு மனித உருவை அல்ல. என்னை என்பதை ஒரு உருவத்தில் அடைக்காதீர்கள். என்னை என்பதை உங்களுக்குள் இருக்கும் அந்த உண்மையை, உயிரை, ஆத்மாவை, நான் என்பதை அந்த ஆத்ம ஞானத்தால் மட்டுமே கண்டு கொள்ள முடியும். பஜனை என்ற சொல்லுக்கு வழிபாடு என்பதை விட உள்ளே இருப்பதை வெளியே கொண்டு வருவது என்ற அர்த்தம் சரியாக இருக்கும். அதை கடமையே என்று செய்யாமல் அன்புடன் செய்யும்போது ஞானம் பிறக்கும். ஞானம் என்பது அன்பில் பிறப்பது. அன்பு என்பது எல்லாவற்றையும் ஒன்றாகப் பார்ப்பது. அன்பைத் தாண்டி ஞானமில்லை. மனதில் அன்பு பெருக்கெடுக்கும் போது உண்மை விளங்கும். அன்பு அறிய முடியாதவற்றை அறிய வைக்கும். அன்பு வரும்போது நான் என்ற அகந்தை மறையும், வேற்றுமைகள் மறையும், இடைவெளி குறையும், உண்மை வெளிப்படும்.